மாநகர் 18ஆங்குடி ரிஸ்வன் ரித்விக் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் கள்ளம்பட்டி வைரவம்பாறை குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடர் வேணியா?
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா? அப்ப நம்பர் 1 நம்பர் டவுசர் போட்டவங்க வாங்க.
அப்போ ஸ்டேஜுக்கு முன்னாடி பல பேர் இருக்கு. மாட்டுக்காரங்க உட்காருங்க, ஒரு ஆள் வாங்க மாட்டுக்காரங்க.
அப்ப நம்பர் 1 நம்பர் டிராயர் போட்டவங்க வாங்க.
கைதட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஆக்கம ஒன்றிட இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு இலுப்பக்குடி மண்ணின் மைந்தர் சேகர் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு தெற்கூர் தமராக்கி ஊராட்சி மன்ற சார்பாக முருகானந்தம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மதுரை மாவட்டம் 18ஆங்குடி ரிஸ்வந்த் திருத்திக் அவரது காளை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கள்ளம்பட்டி கழுவம்பாறு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
பார்வையாளருக்கு முக்கிய அறிவிப்பு, ஒரு ஹீரோ ஹோண்டா பைக் சாவி அதுல ஹார்ட் போட்டிருக்கு. ஒரு சாவி ஒண்ணு மிஸ்ஸிங் இங்க வந்திருக்கு, ஸ்டேஜ்ல வந்து வாங்கிக்கோங்க.
நம்பர் 2, நம்பர் 2 இங்க வாங்க. அண்ணே நம்பர் 2 இங்க வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
நம்பர் 2 இங்க வாங்க. நம்பர் 2 இங்க வாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
வீரர்கள் அன்பான வேண்டுகோள், மாற்று அணியிலிருந்து இறங்கி விளையாண்டார்.
அப்ப நம்பர் 2 உட்கார்ந்து இப்ப மாற்று அணி 2 விளையாட மாட்டுக்கார கிளைம் பண்றாங்க. நம்பர் 1 2 2.
அண்ணே
அப்ப மொத்தம் 7 நபர்கள் மட்டும் தான் விளையாடலாம். 2 பேரும் உட்கார்ந்துருங்க.
ஓகே, தற்சமயத்திலே
யார் இப்ப சப்ஸ்டியூட் இறங்குனது? இங்க உள்ளவங்க.
அப்போ சத்து வரக்கூடாது.
சரி, 8 பேர் மட்டும் ஆடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. அப்போ ஸ்டேஜ் முன்னாடி எதுக்கு எத்தனை பேரு? கபடி.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
18ஆம் குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி கல்வம்பாறை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணே, இந்த கேட்டுக்கிட்டு நிக்கிறீங்கல்ல, மும்பிட்டு பேர் உள்ள வந்திருக்காங்க. சும்மா அப்படியே எல்லாரும் பாத்துக்கிட்டே இருக்கீங்களா என்ன புரியல என்ன? இந்த கேட்டுல நிக்கிறவங்க மட்டும் தான் சொல்றேன், மும்பிட்டு பேருக்கு வந்து உட்கார்ந்துருக்காங்கல்ல.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா, ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
நாளைக்கு வரலாறு. 9 வீரர்களா? சத்தமில்ல ஆட்டம் வீரம் குறைந்து ஏற்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து வாற்ற,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால்
தமிழனின் வீரத்தை மார்வெட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
நெஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
நாளூர் நாடு இலுப்பக்குடி மண்ணிலே காலையும் சில்லு சில்லுக்கின்றார்.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிலிப்பு மிக்க 9 வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
சத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண்கண்ட வீரம் அன்று சொல் கொண்ட வீரம் இன்று என்றென்று தளராத ஓட்டமென சீவி நிற்கும் 18ஆங்குடி விஸ்வ திருப்திக்க வருது காளையின் கொம்பு அழகுதான். அதை ஏவி நின்று மார்தூக்கும் கள்ளம்பட்டி வீரனும் சிறப்புதான். எனதானவனுக்கு என்னால் புகழ் போட்டு நின்றாடும் காளையா, குழுவானவனுக்கு தோணாய் தோல் கொடுக்கும் காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரி சக்திவாசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு தமராக்கி தெற்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக முருகானந்தம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி AK Saravanan நினைவாக வடமாடு புகழ் ஆதிகாலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசா.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு குத்து விளக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கார்த்திகை ராஜா திவீன் அவர்களுக்கு அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சரவண நினைவாக ஆதி காளையின் உரிமையாளர்களுக்கு
வேட்டி துண்டு மற்றும்
மாலை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இலுப்பக்குடி இளையராஜா செந்தில் அவர்களுக்கு
வீர வழங்கி கவனித்துக் கொண்டிருக்கின்ற நாளூர் நாடு அரசனூர்
நாகசோமை குரஸ் பாலா தேவர் அவர்களுக்கு சேர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சரவண நினைவாக ஆதி காலையின் உரிமையாளருக்கு மற்றும் சைக்கிள் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருப்பதி தேவர் காலையில் உரிமையாளர்களுக்கு வடக்கையில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கட்டாணிப்பட்டி சரவணன் விஜய் பிரதர்ஸ் அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் சீல்டு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் ஜெர்மனி புகழ் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி காளையினுடைய உரிமையாளருக்கு மற்றும் சீல்டு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சரவணன் நினைவாக ஆதி காளையின் சார்பாகவும் மற்றும் தண்ணீர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற M Kunnathur Raghu brothers Tirupati hotel உரிமையாளருக்கு மற்றும் உணவு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கல்லர் வலசை நத்தமுடைய ஐயனார் கோவில் சார்பாகவும் மற்றும் சாலூர் தொழிலதிபர் இளையா ஸ்போர்ட்ஸ் அன்பு சொந்தங்களுக்கும் சேலை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முத்துக்கிளி ஜோதி குடும்பத்தார்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். நெருங்கி விட்டன
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம். கிளாதரி அம்பலகார ராசா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற
சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னழகியம்மன் வீரர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
நாடு போற்றும் நமதாட்டா,
நகர்த்தி செல்வோம் அடு இளையோர் கை கோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்கா
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடானகோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி குத்து விளக்கு வழங்கி சிறப்பித்த கார்த்திகை ராஜா விமீன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருகன்போடு வரவேற்ற அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை ஓற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கலுங்குப்பட்டி அழகர் கால நினைவாக முத்துராமன் அவர்கள் சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு.
அனைத்து மாட்டிற்கும் குத்து விளக்கு வழங்கிய கௌரித்த இலுப்பக்குடி கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
அனைத்து மாட்டிற்கும் சிறப்பு பரிசு வழங்கி கவனித்து வரும் கடம்பசாமி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட
18ஆம் குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வும்.
விறகு வியாபாரி முத்துவேல் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு தமராக்கி தெற்கு ஊராட்சி மன்ற தலைவர் முருகானந்தம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரனுக்கு பெருமை சேர்த்திட்டமா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவிபாடும் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட 18ஆங்குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோன ஒரே நோக்கத்தோடு நாங்கள் மதுரை மாவட்டம் தான்.
மதுரை மாவட்டம் மத்தம் மேலாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டம்மா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கலுங்குப்பட்டி அழகர்கால நினைவாக முத்துராமன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி ஏகே சரவணன் நினைவாக வடமாடு புகழ் ஆதிகாலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இலுப்பக்குடி சேகர் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
கை தட்டுங்க. தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட 18ஆம் குடி விஸ்வந்த் ரித்விக் அவரது காலை.
அந்த காலையிலே அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு
கள்ளம்பட்டி கழுவம்பாறை வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்த சென்ற நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாட்டு
சாலூர் பொன்னழகியம்மன் குழு வீரர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம், கடைசி நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு இலுப்பக்குடி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
18ஆங்குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காலை.
அந்த காளையை அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கழுவம்பாறைகள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு இருவில்லி ஆட்டம்மா.
பழவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். அப்போ இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கவனமா இருந்துக்குங்க. லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ் தங்களுக்கான கடைசி வார்னிங். போய் இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கவனம் அடையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
தம்பி உட்காரக்கூடாது, அடுத்து மாடு வெற்றி அறிவிச்சிருவாங்க. நீ அப்படி உட்கார்ந்தீங்க அப்படின்னா வெற்றி தான்.
கை தட்டுங்க.
நீ மைக்ல சொல்லலாம் மாட்டேன், கவனத்துல எடுத்துட்டு விளையாடணும்.
சப்ஸ்டியூட் ஆரவாரம் பண்ணாதீங்க, சப்ஸ்டியூட் உட்கார்ந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ஐந்தறிவு படைத்த ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, ஆறறிவு உள்ள 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சாலூர் பொன்னழகியம்மன் குளம்.
தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரன் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வீரத்தை நிலை நாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா. கடைசி ஒரே நிமிடம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
மதுரை மாவட்டம் 18ஆங்குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய
மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
அப்போ காவல்துறை கபடி உள்ளுக்கு எல்லாத்தையும் வெளியேற்றிருக்கா. அப்ப வாங்க சிவகங்கை மாவட்டம் மருதினிப்பட்டி சரவணன் அவர்கள் கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னழகம்மன் குழு வீரர்கள் அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ ஐயனார் உய்ய வந்தாளம்மன் குழு மாடுபிடி வீரர்களும் அவர்களுடன் இணைந்து RKS Komban brothers கிடாமுட்டு நண்பர்களும் மாலை மரியாதை செய்து கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.